இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் ஏதாவது பிரச்சனை நினைத்து கலக்கத்தோடு இருக்கின்றீர்களா? அல்லது ஏதாவது சூழ்நிலை நினைத்து பயத்தோடு அச்சத்தோடு இருக்கின்றீர்களா? அவ்வாறு இருக்கின்ற உங்களை பார்த்த ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை சொல்கின்றார். எரேமியா புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். என் ஊழியன் யாக்கோபே, அஞ்சாதே, இஸ்ரவேலே, கலங்காதே. ஆம், இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்வில் பல பிரச்சனைகளை நினைத்து கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்வில் உள்ள சூழ்நிலைகளை நினைத்து பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு எதிராக உள்ள மனிதர்களை நினைத்து பயத்தோடு கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய எதிர்காலம் அல்லது நம்முடைய குழந்தைகள் அவருடைய எதிர்காலத்தை நினைத்தும் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த இத்தகைய பிரச்சனைகளை விட, இந்த கலக்கத்தை விட, இத்தகைய மனிதர்களை விட, இந்த பெரிய சூழ்நிலைகளை விட நம் ஆண்டவர் பெரியவர் என்பதை மறந்து விடுகின்றோம். ஆம், அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை மீட்க ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு எதிராக உள்ளவர்களின் கைகளிலிருந்தும் நம்மை விடுவிக்க ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். விசுவசிப்போமா? காரணம், இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார் என்று நம்புவோம், ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, தர்மையான வார்த்தையை இது இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கொடுத்து நீர் எங்களை தேற்றியதற்காகவும், கலங்கி கொண்டிருந்த எங்களுக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தந்தை, இந்த நாளிலே நீர்தாமே எங்களை வழிநடத்தியருளும். இது எங்களுக்கு எதிராக உள்ள பிரச்சனைகள், எங்களுக்கு எதிராக உள்ள சூழ்நிலைகள், எங்களுக்கு எதிராக உள்ள மனிதர்கள் அனைவர் கைகளிலிருந்தும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். நீர்தாமே எங்கள் உள்ளத்தில் உம்முடைய தைரியத்தையும் உம்முடைய அருளையும் ஆற்றலையும் நிறைவாக பொழிந்தருளும். ஆமேன்.